வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள், NOVEMBER 22. பூரண சக்தி குறுகிய ஆற்றல். ஆதி என்றும் பிரம்மம் என்றும் சொல்லப்படும் சர்வ வியாபக பூரண சக்தியேதான் நாம் அல்லது நான் என்பதாகும் என்று ஒரு நண்பருக்கு விளக்கம் சொன்னேன். அவருக்கு அந்த அத்வைத தத்துவம் புரியவில்லை. நாம் பிரம்மமா? பிரம்மம் சர்வ வல்லமையும் உடையது என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். ஆகையால் அத்தகைய பிரம்மம் நாம் எனில் ஜீவன்களின் இன்ப துன்பச் சுழலுக்கே காரணமாக இருக்கும் இந்த உலகை ஊதி அழித்துவிட முடியுமா? ஏதோ அதை செய்து காட்டுங்கள் என கேலியாகவே கேட்டார். அதற்கு ஆம், பிரம்மம் என்ற நிலையில் நமக்கு சர்வ வல்லமையும் இருக்கிறது. ஆனால் எண்ணம் மட்டும் இல்லை. அப்படி ஏற்பட்டவுடன் அந்த நிலைக்கு அறிவு என பெயரிட்டு அழைக்கிறோம். இந்த அறிவு என்ற நிலையில் எந்த சோதனையோ நடத்த வேண்டுமெனில் அந்த சக்தி சொரூப அளவில் மட்டும் சுருங்கி அதற்கேற்ற ஆற்றலுடன் மட்டிலும் செயலாற்றுகின்றது. ஆகவே எண்ணும் நிலையில் எண்ணம் தோன்றும். உருவ அளவிலே ஒடுங்கிய குறைவுபட்ட பின்ன சக்தியாகவும் எண்ணமற்ற நிலையில் நிறைந்த நிர்விகற்ப பூரணமாகவும் இருக்கிற நம் நிலையை அறிவை கொண்டு ஆராய்ந்து தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும் என விளக்கினேன். அருள்தந்தை வேதாத்திரி மகரிஷி.